அகமதாபாத் விமான விபத்து: உயிரிழந்தவர்களுக்கு பள்ளி குழந்தைகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து 242 பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட விமானம் சில நிமிடங்களில் நேற்று விபத்துக்குள்ளானது. அகமதாபாத் விமான நிலையம் அருகே உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி விடுதியின் பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது. ஏர் இந்தியா போயிங் என்ற விமானத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என 242 பேரில் 241 பேர் பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக கோவை மணியக்காரன்பாளையம் பகுதியில் உள்ள கேம்ஃபோர்ட் பள்ளி குழந்தைகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதில் கேம்ஃபோர்ட் சர்வதேச பள்ளியின் நிர்வாகிகள் அருள் ரமேஷ், பூங்கோதை அருள் ரமேஷ், பள்ளி முதல்வர் பூனம் ஷியால் மற்றும் பள்ளி குழந்தைகள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டு உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செய்து சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
நேற்று நடந்த இந்த அகமதாபாத்தில் நடந்த சம்பவம் வந்து எங்கள் எல்லாருக்கும் முழுமையாகவே வந்து ஒரு சோகத்தை கொடுத்துருக்கு. எல்லாருமே வந்து எவ்வளவோ கனவு, எவ்வளவோ லட்சியத்தோட தான் அந்த ஃப்ளைட்டில் ஏறி இருப்பாங்க. பல வீட்டில் வந்து குழந்தைங்களுக்காகவும் அவங்க அப்பா அம்மாக்காகவும் எல்லாரும் காத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்னு அவங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் இன்னும் விமானத்தில் போகிறது அப்படின்றது வந்து இன்னும் ஒரு கனவாக இருக்குது. ஆனால் இந்த கனவு வந்து இவ்வளோ ஒரு கஷ்டத்தில் போய் முடியும் அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இதை சார்ந்து வந்து எங்கள் ஸ்கூல்ல இருந்து இதை என்று எப்போவுமே வந்து மனசில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக நாங்கள் வந்து வேண்டி இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் என்றும் நம்ம மனதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக நாங்கள் வந்து கேண்டில்ஸ் ஏற்றி இருக்கோம். எங்களோட ப்ரேயர்ஸ்ல இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இப்படி ஒரு நிகழ்வு இனி நடக்கக்கூடாதுன்னு நம்ம எல்லாரும் வேண்டிக்கணும். நன்றி. என் பேர் விஜிதா.
இந்த மாதிரி ஒரு அன்ஃபார்ச்சுனேட் சூழ்நிலையில், we the students of Camford, we would like to offer our sincerest condolences to all the families who have lost their loved ones. And we offer our deepest prayers to everyone who have suffered for this.